டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் வரை வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொளி, நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம். எப்பா ஒரு டீ மசால் வடை எவ்வளோ விற்கா?
ஓ ஆ அது மட்டும் தானேவா?
ஆமைக்கா மறந்துட்டேன். எலுமிச்சம்பழம் ஜூஸு எல்லாம் சேர்த்து எவ்வளவு?
ம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா?
என்னடா ஆயிரத்தி ஐநூறு ரூபா சொல்ற?
ஆமா, ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாச்சு.
ஏ டீ எதுல போட்ட?
மாட்டுல தான்,
மாடா பசுமாடா இல்ல காளை மாட்டுல இருந்து கறந்து பால் ஊற்றி போட்டியா ஐயா டீ?
காளை மாட்டுல இருந்து கறந்த போட்ட. காளை மாட்டுல இருந்து கறக்க முடியுமா ஐயா?
ஆ அதுக்கு கூட இந்த ரேட்டு கேட்க மாட்டாங்க. இன்னும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னீங்க.
ஆ
மனுஷன் டீ குடிக்கிறதா வேண்டாமா?
ஆமா, என்கிட்ட மட்டும் நல்லா கேளு வக்கனையா.
ஆ ஆ
அவங்க கவர்மெண்ட்ல அப்படித்தான் போடுவாங்க. கோவை மாநகராட்சியில
என்னையா பண்ணி வச்சிருக்காங்க?
இந்த ஏப்ரல் மாதத்துல இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்குல தீ பிடிச்சிருச்சு.
ஆ ஆமா சரி.
அந்த தீ அணைக்கிறதுக்கு ஒரு நூத்தி எண்பத்தி ரெண்டு தீயணைப்பு வீரர்கள் ஒரு பதிமூணு வண்டியில போய் அணைக்க போயிருக்காங்க.
அடேங்கப்பா. சரி.
அதுக்கு அவங்களுக்கு டீ சாப்பிட்டாங்கல்ல, மூணு ஷிஃப்டா வேலை செஞ்சாங்க.
ஆமா. ஓ
அது ஒரு ஐநூறு அறுநூறு பேருக்கு மேல மேல செஞ்சிருக்காங்க.
இருக்குமில்ல. ஆ ஆ ஆ
அவங்களுக்கு டீ, பழம், ஜூஸு, பிஸ்கெட்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்த செலவு இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய்ன்னு சொல்லி, என்னையா
ஆ ஆ என்னையா டீ செலவுக்கு இருபத்தி ஏழு லட்சம்ங்கிற?
இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் ரூபாய் ஆச்சுன்னு கோயம்புத்தூர் மாநகராட்சியிலே அந்த பில்லு கொடுத்துருக்காங்க.
ஆ என்னையா ஊரா வீட்டு நெய்யா என் பொண்டாட்டி கையான்னு மக்கள் வரி காசுல இவ்வளவுக்காயா டீ குடிக்கிறது?
ம் அதான் பாத்துக்கியா.
டீ செலவுக்கே இவ்வளவு ஆயிருக்குதுன்னா அப்புறம் வேற என்னென்ன செலவு பண்ணி தொலைச்சாங்க சொல்லு.
ஆ அத இந்த இந்த தீ அணைக்க போனாங்கல்ல,
மக்கள் காசு தானே, எப்படி வேணாலும் செலவு பண்ணாங்க. ஆ ஆமா ஆமா காலை சுற்றுங்க.
இந்த தீ அணைக்க போனாங்கல்ல, அது வந்து வெறுஞ்சுமா காலில் போக முடியாதுல்ல. ஆஹ் அதுக்கு தனியாக ஸ்பெஷல் சூ பூடிஸ் இருக்குமில்ல.
ஆமா பூடிஸ் வாங்குறது அது பயங்கரமான காஸ்ட்லியா இருக்கும்.
ஆ அது காஸ்ட்லியா ஐம்பதாயிரம்.
ஆமா. ஆ
இப்போ பூடிஸ் வந்து ஐம்பதாயிரம் ஐயா. அப்ப ஆமாப்பா, அப்படிதான் போட்டிருக்காங்க.
ஏய் நம்புற மாதிரி ஏதாவது சொல்லப்பா. ஏய் ஷூ அந்த பூடிஸ் வாங்கினது ஐம்பத்தி ரெண்டாயிரமா?
ஆமா, அவ்வளவுதான் ஆச்சு.
ஆனா
இந்த முக மாஸ்க் இருக்குல்ல, அது வந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் ஆச்சு மாஸ்க்.
ஆமா ஏய் இந்த மாஸ்க் வாங்கினதுக்கே ஒன்றரை லட்சமா?
ஆ புகை மூக்குல போய் ஏறிடும் இல்லையா?
ஏப்பா நீ சொல்றத பார்த்தா இந்த ஒன்றரை லட்சத்துக்கு மாஸ்க் வாங்கியிருந்தா குப்பைக்கு மேல குப்பை இது அதே மாதிரி இது பெரிய மலையாவில குமிஞ்சிருக்கேன்.
ஆமா, ஒரு பதினோரு நாள் எரிஞ்சிட்டு இருந்தல, அதை அணைக்க வேண்டாமா?
நீ மாஸ்கே குப்பை மேல ஆயிருக்குமே ஐயா நீ சொல்றத பார்த்தா.
பதினோரு நாள் எரிஞ்சிருக்கிறியா? ஏன்
அவ்வளவு ஒன்றரை லட்சத்துக்கு ஏயா கடையில போய் வாங்கினீங்கன்னா ஒரு மாஸ்க்கு என்ன விலை?
அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா. இவங்க ஹோல்சேல்ல தான் பர்ச்சேஸ் பண்ணிருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா,
அப்படிங்கும் போது ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருந்தா இங்க இதுவே ஒரு குப்பை மேடை ஆயிருக்குமே ஐயா.
அதே பத்து லாரி வந்துருக்கு போல இருக்குது.
அதுவே பத்து லாரி குப்பை ஆயிருக்குமே. என்னய்யா இது கணக்கு பயங்கரமா இருக்குது.
ஆமா, அப்படின்னா அதாவது அரசாங்கத்துனா இப்படித்தான் போடுவாங்க.
ஆ ஆ
ஏன்னா மக்கள் பாதுகாப்பா இருக்கணும்ல.
ஓ
அவங்களுக்கு வந்து கால் எரிஞ்சிடக்கூடாது.
ஆ
அவங்க நல்லா ஆரோக்கியமா சாப்பிட்டாங்கன்னா தான் போய் நல்லா தீ அணைக்க முடியும்.
நெருப்புல போய் நிக்கிறதுக்கு பூடிஸ் வாங்கினது கம்மி விலை.
ஐம்பதாயிரத்துக்கு.
ஆனா மாசுக்கு ஒன்றரை லட்சம், இது ஐம்பதாயிரம்.
ஆமா ஐயா, ஆமா, நீயே எடுத்து குடியா.
ஏதாவது நம்புற மாதிரியா இருக்கு?
ஆமா, இன்னும் நீயே எடுத்து கொடு.
ஆ
நீ சூ வாங்கின எனக்கு அஞ்சு லட்சம் எழுதிட்டு.
ஐயா ஆ
எழுதுனாலும் எழுது வாங்கிக்க. ஆமா, அப்புறம் இந்த கொசு மருந்து அடிக்கிறதுக்கெல்லாம் எவ்வளவு எழுதுவாங்க?
கொசு மருந்து எழுதுக்கு எப்படி ஒரு ஐம்பது லட்சம் எழுதுவாங்க.
அதுக்கும் எழுதி வாங்கிக்க.
ஆமா, விளக்குமாறு ஒரு விளக்குமாறு நானூத்தம்பது ரூபா.
இந்த விளக்குமாறு வாங்குறது ஆ ஆ நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவான்னு கூட எழுதுவான்.
ஆமா. ஆ இந்த ப்ளீச்சிங் பவுடர் இருக்குல்ல, அது ஒரு முந்நூறு ரூபாய்க்கு எழுது, முந்நூறு முந்நூத்தம்பது எழுதுவாங்க.
பதினஞ்சு ரூபா விளக்க மாட்டேன். ஆமா, எழுதுவான் எழுதுவான் எழுதுவான். ப்ளீச்சிங் பவுடர் எங்க போறான்? இப்பெல்லாம் மைதா மாவே தூவி விட்டு போயிடுறாங்க.
ஆமா,
ப்ளீச்சிங் பவுடரோட விலை கம்மியா இருக்குதாட்டுக்கு.
வெள்ளாயத்தனுக்கு ரெண்டுமே. அதனால ப்ளீச்சிங் பவுடர் போட்டேன்.
ஆ பார்த்துட்டு போய்க்க வேண்டியதான்.
ஆ இப்போ என்னன்னா, அதாவது குப்பையில் ஊழல்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ இப்படி வேறையா? ஆ ம் குப்பையில தான் குண்டுமணி கிடக்கும்னு நாங்க.
அது அப்ப தெரியல.
அப்ப தெரியல, இப்ப இப்பதான் தெரியுது.
ஆமா, அதாவது இவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்குது.
ஆ ஆ சொல்லுங்க.
என்ன வரலாறு தெரியுமா? இந்த இவங்க தலைவர் இருக்காருல்ல, அதாவது நம்ம முன்னாள் முதலமைச்சர், அவர்கிட்ட இந்த மாதிரி தான் வந்து ஒரு பிரச்சனை.
ஆமா. ஆ சரி.
சக்காரியா கமிஷன் ஒண்ணு அமைச்சாங்க தெரியுமா?
ஆமா, அவங்களுக்கு அல்வா கொடுத்தாங்கல்ல இங்க.
எதுக்கு? ஆமா, என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆமா ஆமா
சர்க்கரை இருக்குல்ல, முந்நூறு மூட்டை, அது காணாம போச்சுல்ல, அதுக்கு வந்து கேக்குறாங்க.
ஆமா.
சக்காரியா கமிஷன் ஒரு அமைச்சாங்க.
ஆ ம்
அந்த அமைச்சு எங்கெங்க இந்த முந்நூறு மூட்டை சர்க்கரை காணோம்?
ஆமா, அப்புறம் கேட்பான்ல. ஆ ஆ
அதுக்கு என்ன பதில் சொன்னா தெரியுமா? சர்க்கரை எறும்பு தின்னுட்டு போயிருச்சு.
அடா பாவி. ஆ ஆ ஆ
அதுக்கு சொன்னாங்க, இப்ப மாட்டுவாங்க இப்ப மாட்டுவாங்க. சரி, சர்க்கரை எறும்பு தின்றுச்சு, சரி, இந்த சாக்கு இருக்கும்ல,
ஆ ஆமா, அப்புறம் ஜாக்க போய் எறும்பு திங்காதுல்ல.
அந்த சாக்கை கொண்டாங்க பாக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆ
அதுக்கு நம்மளால ஒரு பயங்கரமான பதில் சொன்னார்ல.
அப்படியா?
ஆமா, சர்க்கரை எறும்பு தின்னுச்சு, சாக்க கரையா தின்றுச்சு.
ஆ ஆ இதுக்குன்னு கடை கரையா மேலேயா போய் கேஸ் போட முடியும்?
ஆஹ் கரையான் மலை எறும்பு மலையா கேஸ் போட முடியும்.
ஆ இவ்வளவு பெரிய பித்தலாட்டம்னா.
அவ்வளவு பெரிய ஊழல் செஞ்சவங்க, சரியா?
ஆ ஆ அதுதான் ஐயா.
விஞ்ஞான ஊழல் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஊழல் செஞ்சவங்க.
ஓ,
இப்ப நீ என்ன கரையான கைது பண்ணுவியா, எறும்பை கைது பண்ணுவியா?
ஒன்றும் பண்ண முடியாது. ம் இப்போ ஏப்பா இந்த டீ செலவுக்கு இருபத்தி ஏழு லட்சம்னா இப்போ பாரு, இந்த மக்கள் இருபத்தி ஏழு லட்சம் இருந்தாலும் எவ்வளவு நல்லது பண்ணலாம்.
ரெண்டையும் கைது பண்ண முடியாது. ம் ம் கண்டிப்பா.
ஆ ம்
இப்போ நான் என்ன கேக்குறேன், அப்படி இருபத்தி ஏழு லட்சத்துக்கு டீ வாங்கினாங்களே, பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல் இருக்குல்ல, அதாவது காப்பி தனியா கொடுத்துருவேன், சக்கரை தனியா கொடுத்துருவேன், பொடி தனியா கொடுத்துருவேன்ல, பால் தனியா கொடுத்துருவேன், இப்படி தனித்தனியா கொடுக்குற கடை இல்லையே, நூறு ரூபாய்க்கு மேல டீ போகாதியா?
ஆ ஆமா. ம் ஆ நூறு ரூபாய்க்கு மேலே சொல்ல மாட்டாங்க. ஆ
ஆனா இங்க நெருப்புல அணைக்க வந்த இடத்துல இவங்களுக்கு எப்படி சாப்பிட்டு இருக்காங்கன்னு பாத்துக்கா.
சரி. ஓ, அப்ப இதை கேட்டா இன்னும் சொல்றாங்கய்யா, ரொம்ப தரமான உணவு டீ அப்படிங்கிறாங்க.
தரமான உணவு. அப்ப இந்த
தரமான கடையில டீ வாங்கி கொடுத்தாங்களாமா.
அப்ப இந்த அம்மா உணவு நல்லா வச்சு நடத்திட்டு இருந்தாங்களே, இந்த கலைஞர் உணவகம் எல்லாம் வச்சிருக்க, அதுல தரம் இருக்காதா?
அது இவங்க தான் நடத்துறாங்க.
அது அரசாங்கம் தான் நடத்துது, அப்ப அது தரம் இருக்காதா?
ஆ அரசாங்கம் தான் நடத்துது. அங்க ஒன்றும் தரம் இல்லை. நீங்க நானும் போய் திங்கிறதியாது.
ஓ, நாம திங்கிறது வேற, தீயணைப்பு வீரர்கள் அணைக்கிறது வேற.
ஆமா, அரசு ஊழியர்கள்லாம் இதுல போய் சாப்பாடு வாங்க, அது அந்த அளவுக்கா தரமா இருக்குது?
ஓ, அப்ப அந்த அளவுக்கு தரம் இல்லைங்கிறியா?
தரம் இல்லைங்கிறதான ஒத்துக்கிறாங்க இல்ல, சொல்றாங்க இல்ல. இவங்க தரமான உணவு தேநீர் வழங்கப்பட்டது.
ம் ம்
அந்த தரமான உணவு தேநீர் அம்மா உணவகத்துல வாங்க வேண்டியதானே? அவ்வளவு யோக்கியமானவங்க.
அஞ்சு ரூபா அஞ்சு ரூபாயோட வேலை முடிஞ்சிருக்கும்ல.
ஈஸியா கம்மியா வேலை முடிச்சிருக்கும்ல, செலவு மிச்சமாயிருக்கும்ல, மக்கள் வரி பணம் காப்பாற்றப்பட்டிருக்குமா இல்லையா?
இன்னொன்னு, அது மட்டும் இல்ல, அந்த கடை நடத்துறது தமிழ்நாடு அரசே தான்.
ஆ அதுவும் அரசாங்கம் தான் நடத்துது.
அப்படியே அந்த காசு கொண்டாந்து அரசாங்கத்துக்கே அதை திரும்பி போயிருக்கு.
அது திரும்பி அரசாங்கத்துக்கு தானே வருது.
மாநகராட்சியில இருந்து போய் திரும்ப அரசாங்கத்துக்கு போய் திரும்ப மக்கள் பலனுக்கே வந்திருக்கும்.
ஆ வரியை மட்டும் வேகாம வாங்கிக்கிறாங்க. தெரு தெருவா மைக்கை போட்டு உடனடியாக மாநகராட்சிக்குரியான வரியை செலுத்தவும் செலுத்தணும், இல்லைன்னா தண்ணியை புடுங்கிடுவோம், கரண்டை புடுங்கிடுவோம், என்னென்னமோ நடவடிக்கை எடுப்போம் அப்படி இப்படின்லாம் சொல்லி விளம்பரம் பண்ணி ஒரு வாரத்துக்குள்ள எல்லா பையட்டையும் வரியை வாங்கிடுறாங்க.
இத்தனை தேதிக்குள் செலுத்துவோம், ம்
இல்ல ஆ ஆமா, வண்டியை வந்து நேரடியாக அங்கனே எழுதி காசை வாங்கிட்டு போயிடுறாங்க.
வாங்கிடும். அங்கங்க பாத்துக்க, நீ அலுவலகமே வர வேண்டாம், அந்த வண்டியை வந்து நிக்க அங்கேயே புடுங்கிருக்கான் வாங்கறதுக்கு.
ஆமா, எங்க இப்ப இப்ப பாதாள சாக்கடைன்னு சொல்ல நோண்டினாங்க இல்ல, அந்த ரவுண்ட் ரவுண்டா நடு ரோட்ல அது பார்த்தீங்கன்னா பாதாளமா, அதுல ஏறி போறது ஒவ்வொரு வண்டியும் பார்த்தா குதிரையில போன மாதிரி போய்கிட்டு இருக்குது.
ஆனா மக்களுக்கு திருப்பி கொடுப்பாங்களா? அது பாதாளத்துக்கே போயிடுச்சியா?
ஒரு மட்டமே இல்லை,
பஸ் முதல் கொண்டு அவன் பைக்கில் ஓட்டுறானா குதிரையில ஓட்டுறானான்னு தெரியல.
எதுல வரானே தெரியல. அப்படியே டடக்கு டடக்கு டடக்குன்னு ஏறி ஏறி போகுது.
நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கா, இதுக்காக ஒரு பைக் விளம்பரமே விட்டாங்க.
அதை கூட மட்டமா போடல இன்னும். ஆ ஆ
ஏன்னா நம்ம ஊர் வந்து பார்த்துருப்போம் போலுக்கு அந்த பைக் கம்பெனி ஓனர் உங்களுக்காக சஸ்பென்ஸ் தயாரிச்சு வச்சிருக்கோம்,
அதைத்தான் பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கூட அதுக்கு இந்த இதை கண்டுபிடிச்சிருப்பாங்க போட்டுருக்கு.
பானை வச்சுட்டு போனாலும் இப்படி ஆடிட்டு போனாலும் அது குதிக்காம போகணும், அதுக்காகத்தான் அந்த கம்பெனி வந்து தயாரிச்சிருப்போம் போலுக்கு.
ஆமாப்பா, ஆமா, இவங்க போடுறது ரோடு நல்ல வேலை.
ம்
ஏன்னா யாரும் கோயம்புத்தூர் பக்கம் எவனும் வரமாட்டாங்க போட்டுருக்கு இங்கிட்ட.
எந்த அமைச்சரும் வரதுலயே இருக்குது.
எங்க ஆ உள்ள வந்து தெருவுக்குள்ள உள்ள ஊந்து பார்த்தா தானே தெரியும்.
ஒரு நாளைக்கு நம்ம அமைச்சர்கள்லாம் வரும்போது நம்ம இந்த கோயம்புத்தூர் ரவுண்டுல சுத்தி காட்டிடணும்.
ஆ ஆமா, சுத்தி எல்லாத்தையும் போய் வந்தானா
பாருங்க உங்களுடைய ஆட்சி யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சியில எப்படி ரோடு வச்சிருக்காங்க வந்து பாருங்க, யாருமே குறை சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கூட்டு போனோம்னா அவங்க வந்து பார்த்தாங்கன்னா தெரிஞ்சுக்குவாங்க, நம்ம ஆட்சி யாருமே குறை சொல்ல முடியாது.
வந்து பாருன்னு சொல்லணும். ஆ ஆமா, அவர் கோயம்புத்தூருக்குள்ள ஒரு பதினஞ்சு தடவை சுத்திட்டு வந்தாருன்னா அவர் நேராக கொண்டு போய் அப்போலோ ஆஸ்பத்திரியில தான் அட்மிட் பண்ணணும்.
ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் பண்ண எம்பி
ஏன்னா நம்ம மக்கள் வந்து ஓட்டு போட்டவன் இந்த மாதிரி இதுல தான் ஆஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ம் இப்ப இது நீங்க ரோடுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்தது.
இவங்களுக்கு மட்டும் சொகுசா வாழ்றாங்க. சொல்லு,
இப்போ ஒரு குழந்தை வந்து மாசம்னா எவ்வளவு மாசத்துல பிறக்கும்?
என்ன பத்து மாசத்துக்குள்ள பிறந்துறேன்.
பத்து மாசத்துல இருக்கு.
ஆமா, ஏழரை மாசத்துல பிறந்தாலும் பிறந்துறேன்.
இந்த கோயம்புத்தூர் வந்துட்டு போனாங்க வைங்க, குறப்பிரசவத்தை நிறைய பிறந்துரு.
ஆ
யாரும் வந்து ஆபரேஷன் போய் சிசேரியன் பண்ண வேண்டிய வேலை இல்லை.
ஆ
அது மருத்துவமனையில் பத்து இருபது நாள் அட்மிட் ஆக வேண்டாம்.
தேவையே இல்லை, போதும்.
ஒரு ஆட்டோ பிடிச்சாங்க, ஒரு காரை பிடிச்சாங்கன்னா போது, வீட்டுல இருந்து கிளம்பி வரும்போது அங்க வீடு போகும்போது குழந்தையுமே அம்மாவும் தனியா இறங்கி போய்க்கலாம்.
ஆ அவ்வளவுதான், தனித்தனியா பிரிச்சு விட்டுறாங்க.
ஆமா, அப்படி அந்த அளவுக்கு ரோடு அந்த நிலைமை அப்படி இருக்கு.
ஆமா, அந்த அளவுக்கு ரோடு லட்சணத்துல இருக்குது. அப்ப குடிநீரும் ஒழுங்கா வரமாட்டேங்குது.
அது
மழை பெஞ்சாலும் வரமாட்டேங்குது, வெயில் அடிச்சாலும் வரமாட்டேங்குது ஒழுங்கா. ம் ஆமா ம் ஆ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நல்லா வெள்ளம் பேயும், அதை தடுப்பணை கட்டி தடுத்து நிறுத்தி மக்கள் பயன்பாடு கொடுக்கணும். நம்ம மண்ணை வாரி வித்துருமாச்சா, அணை இதுக்கு போய் ரெடி பண்ணிட்டு ஆஹ் அது அதை அந்த மாதிரி இருந்த தண்ணியுமே இப்ப கோயம்புத்தூர்ல சூயஸுக்கு வேற விட்டாச்சு.
ஆ ஒன்றும் புரோஜனம் இல்லாமல் கிடக்குது. ஆமாம், அதுலேயும் கொண்டு ஆணி சொருகிட்டாங்க.
அதை அவன் கொடுத்துருவான்.
ஆமாம் ம் ம்
நீ இங்க சூயஸுக்கு விட்டுட்டு இங்க அணையெல்லாம் கட்டி தயார் பண்ணிட்டு நீ கவர்மெண்ட்டே தண்ணி கொடுக்கணும்னு நினைச்சா அப்புறம் அவன் கொடுத்த கமிஷனு
அவனுக்கு கமிஷனுக்கு அவனுக்கு முக்கியம். இப்போ ஆமாம் ம் ஆமாம்,
அது தனியா தானே இல்லை. ஏன்னா கவர்மெண்ட்னால தண்ணி கொடுக்க முடியாது, தனியா தான் கொடுக்கு. தனியா தண்ணி கொடுக்கும்போது அவன் சும்மா கொடுப்பானா?
அது எப்படி கமிஷனு கொடுப்பான், நம்மகிட்ட காசு அதிகமாக வாங்கிடுவான் மக்கள்கிட்ட.
ஆஹ் இப்ப என்ன பண்ணிக்கிறாங்க, போன வாரத்துல கோயம்புத்தூர்ல குடிநீருக்கான வரியும் நூறு ரூபாய் ஏத்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஏற்றிட்டாங்களா?
ஓ
அதெல்லாம் வாய்க்கானமா ஏற்றிடுறாங்க. ஆ அப்போ செலவாகுது இல்லை அப்புறம்.
செலவாயிடுச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் எங்க எங்க இருந்து பணம் வருது?
ஆ டீ செலவு இருக்குது, அப்புறம் டிஃபன் செலவு இருக்குது.
அந்த செலவு இல்ல.
ஆ ஏப்பா இதுக்கே இவ்வளோ ஊழல்னா இந்த கோயம்புத்தூருக்குள்ள ஓடுற வண்டிகள்ல ஒரு பத்து வண்டி கூட கிராஸ் பண்ண முடியாது. அதுக்குள்ள நாலு வண்டி குப்பை வண்டி போயிருக்கு. இந்த டாடா ஏசி குறுக்க முறுக்க அந்த டாடா ஏசி தான் ஓடுது.
குறுக்கு முறுக்கு போயிட்டு இருக்கு, குட்டியான குட்டியானு.
பூரா எங்க பார்த்தாலும் அந்த குப்பை வண்டி தான், இந்த குட்டியானதே ஓடுது. அப்ப இதுக்கு எவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்கன்னு தெரியலையா?
அது ஐம்பது ஏக்கர் எரிஞ்சிருக்கு குப்பை.
ஆ ஆமா,
அதுக்கு குட்டியான தான் காரணமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னமோ தெரியலையப்பா.
இப்ப இதுல என்ன பண்ணாங்கன்னா, குப்பையில வந்து நாங்க மறுசுழற்சி பண்றோம், மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆமா, எல்லாம் பூரா மொத்தமா எரிஞ்சிட்டு பூரா முடிஞ்சது.
எல்லா குப்பையும் எரிஞ்சிருச்சு போலக்கு. பதினோரு நாள் எரிஞ்சிருக்குது.
ஆமா, பதினோரு நாள்ல கிட்டத்தட்ட மொத்தம் எவ்வளவு செலவு எவ்வளவு
எப்படி மொத்தம் எழுபது லட்சத்தி எழுபத்தி ஆறு லட்சத்தி எழுபதாயிரமே என்னமோ சொன்னாங்க.
பாருங்க செலவு பண்ணியிருப்பாங்க.
எப்படி எழுபத்தஞ்சு லட்சம் பக்கம் செலவு பண்ணிருக்காங்க. எழுபதாயிரம் எழுபது லட்சம் எழுபத்தாயிரம் அப்படின்னு போட்டிருக்காங்க. என்ன கண்ட மணிக்கு எழுதி விடுறாங்க.
ஏன் ஏன் இதை
இன்னுமே சரியான முறையான இவ்வளவுதான் செலவாச்சு, இவ்வளவு பேர் வேலை செஞ்சாங்கன்னு ஒரு கணக்கே இல்ல.
ஆ இந்த கோயம்புத்தூர்ல ஆ
இப்ப நம்ம கேட்க கேட்க ஒவ்வொன்றும் ஏறிட்டு இருக்கு. ஆரம்பத்துல சொன்னும்போது ஆள் கம்மியா சொன்ன மாதிரி இருந்தது, இப்ப அதிகமா சொன்ன மாதிரி தெரியுது.
ஆ கணக்கு ஓவரா எழுதி விட்டாங்க இருக்குது.
இப்ப நீ பார்த்தாக்கு ஏவா முகத்துக்கு போடுற மாஸ்க்கு ஒன்றரை லட்சத்துக்கு வாங்கியிருக்க, ஐம்பதாயிரம் ஷூ வாங்கிங்க.
ஆ ஆ ஆ நாளைக்கு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தான் ஜூ வாங்கணும்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
இப்ப அதுக்கு என்ன அஞ்சு லட்சம் எழுதினாலும் எழுதுவாங்க. ஆமா, ஒரு சைபர் மறந்துட்டோம், அவங்க மாத்தி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
ஆ அப்படி சொன்னாலும் சொல்லுவாங்க. ஆமா, என்னமோ நடக்குதப்பா. ம் ஆ ஏதாவது ஒன்று உருவாக்குனாலும் அதையும் ஏமாத்திடுவாங்க.
முதல்ல சக்காரியா கமிஷனு, திருப்பி பக்காரியா கமிஷன் ஏதாவது ஒண்ணு ஆரம்பிச்சு அதை ஏமாத்திடுவாங்க.
ஆமா, சும்மாவா திராவிட மாடல்னு அப்படித்தான் சொல்லுவாங்க.
யாரு குறை சொல்ல முடியாத ஆட்சியா மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி.
ஆ ஆ
சரியா? சரி, மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.